பல்லவனும் சோழனும் பாண்டியனுடன் போர் புரிந்து கொண்டிருந்த காலம் அது. பாண்டியர் கை ஓங்கியது. பல்லவனும் சோழனும் பின்வாங்கினர். இந்த போரில் தோற்றால் சோழம் மொத்தமாக அழியும். போர்க்களத்திற்கு வந்தார் அந்த கிழவன் விஜயாலய சோழன். சோழ சாம்ராஜ்யத்திற்கு வித்திட்டவன். வயது முதிர்ந்தவர், கால்களில் பட்ட பெருங்காயத்தினால் எழுந்து நடக்க இயலாதவர். நான் போர் செய்கிறேன், ஒரு யானை கொடுங்கள் என்றார். யானை படை அழிந்தது என்றனர். ஒரு குதிரை கொடுங்கள் என்றார். குதிரை படை மொத்தமாக அழிந்தது என்றனர். சோழ நாட்டு வீரர்கள் இருவர் மட்டும் என்னுடன் வாருங்கள் என்றார். இருநூறு வீரர்கள் முன் வந்தனர். உங்களில் இருவர் என்னை தூக்கிக் கொண்டு களத்திற்கு செல்லுங்கள் என்று விஜயாலய சோழன் கூறினார். வலிமை மிக்க இரு சோழ மாவீரர்கள் முன் வந்தனர். ஒருவர் சின்ன பழுவேட்டரையர், இன்னொருவர் பெரிய பழுவேட்டரையர். நடக்கவே இயலாத விஜயாலய சோழனை பழுவேட்டரையர் சகோதரர்கள் தோளில் கொண்டு போர்க்களத்திற்கு நடந்தனர். விஜயாலய சோழன் மற்றும் பழுவேட்டரையர் இருவரும் வாள் சுழற்றி களத்திற்குள் நுழைந்த அந்த இடமெல்லாம் எதிரிகளின் உடல்கள் கொன்று குவிக்கப்பட்டன. பின்வாங்கத் தொடங்கிய பல்லவ படைகள் இந்த அதிசயத்தை பார்க்க வந்து மீண்டும் வீரத்துடன் போர் செய்தனர். சோழர்களின் நீண்ட பொற்கால ஆட்சிக்கு வித்திட்ட வெற்றி போராக இந்த போர் அமைந்திருந்தது என்று கூறினால் மிகையாகாது.